உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம Tamil Murugan channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
மணமகள் பெயர் வித்யா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 36 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி, விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இப்போதைக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி இப்போ ரீசெண்டாக வந்த கொரோனா அட்டாக்கில் வந்துட்டு தன்னுடைய கணவர் வந்துட்டு இறந்துட்டதுனால இப்போதைக்கு இவங்க வந்துட்டு தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு நிலம்ட்டு ஓரளவுக்கு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்களுடைய அம்மா அப்பா சப்போர்ட்டில் தான் இவங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்ட்டு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு தான் திருமணம் பண்ணி கொடுக்கும்போது இவங்க அம்மா வீடு செஞ்ச 20 சவரன் நகை வந்துட்டு வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய கணவருக்கு வந்துட்டு ஒரு பைக் வந்துட்டு ப்ரெசன்ட் பண்ணதும் வீட்டில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மற்ற வரதட்சணை பற்றி பேசணும்னா நேரில் வந்து மீட் பண்ணும்போது மற்ற விஷயம் எல்லாத்தையும் நேர்லேயே சந்தித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு 6 அடி 2 அங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்லாவே ஒயிட்டாக இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் தன்னை மாதிரியே அழகாக ஸ்மார்ட்டாக தன்னை மாதிரியே படித்த ஒரு நல்ல கணவராக தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஓரளவுக்கு செட்டில்டான லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு கொஞ்சம் வசதி குறைவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் கண்டிப்பாக படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க இல்லாததுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாயிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் கம்பல்சரி குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு கணவர் இல்லாததுனால தான் அவங்களுடைய சொந்த ஊர்லேயே கவர்மெண்ட் ஜாப் வந்துட்டு இவங்களுக்கு கொடுத்துருக்கிறதுனால அது மூலியமாக நல்ல ஒரு இன்னைக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அதை வச்சு குடும்ப சூழ்நிலையை நல்லபடியாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வீட்டில் வந்துட்டு கூட பிறந்தவங்க அப்படின்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். மற்றபடி நேரில் வந்து கேட்கும்போது மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் நேர்லேயே வந்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்ததுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சஞ்சனா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 38 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ரெட்டியார் கஞ்சம் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, அனுசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிசிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு இவங்க சொந்தமாக பிரிண்டிங் ஷாப்பை வந்துட்டு வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டதுனால இவங்க வந்துட்டு இப்போதைக்கு தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த பந்தம் கூட எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் இருக்கிறதுனால ரொம்பவே அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கிறதுனால தனக்கு வந்துட்டு பிடிச்ச மாதிரி ரொம்பவே நல்ல ஒரு குணம் கொண்ட ஒரு நல்ல கணவர் தேவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்க வந்துட்டு சொந்தமாக பிரிண்டிங் ஷாப் வச்சுருக்கிறதுனால மணமகன் வந்துட்டு வேலைக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. படிப்பறிவு கொஞ்சம் குறைவாக இருந்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கம்பல்சரி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணை தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி சொந்தமாக தொழில் பண்ணுறதுனால சொந்தமாக லேண்ட் வாங்கி சொந்த வீடு கட்டியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் வரக்கூடிய கணவருக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு மதுரையில் தான் இப்போதைக்கு வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மணமகன் வந்துட்டு எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஜாதியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வயது வந்துட்டு ஒரு 40 வயதுலேருந்து ஒரு 50 வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணமான அன்பான கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால தான் இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் நேர்லேயே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்ததுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.